ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமதில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டுட்டு தீபாவளி கலெக்ஷன். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. இன்னும் கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்ருக்குங்க. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி சாரி தான். அதிலே சன்ரைஸ், ஸ்டார்லைட் அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கனாக்கு ஃபேன்சி சாரிலே தான் பார்த்திங்கன்னா 512 ரூபா. ஸ்டார்லைட்டு ரொம்ப லைட் வெயிட்டு. ஃபேன்சி சாரிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டு. ஸ்டார்லைட்டு தான் 512 ரூபா. ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்ககிட்டலாம் சொல்லியிருப்பேன், எப்பா இதெல்லாம் பூனை சேலை மாதிரி இருப்பான்னு சொல்லிப்பேன். அங்கெல்லாம் தொங்க விட்ருப்பாங்க, அதை பார்க்கலாம் நீங்கள். நான் காட்டுவேன் இருங்க. அது மாதிரி தான் இந்த சாரி ரொம்ப லைட் வெயிட். ஆனால் பூனை சாரி மாதிரி இல்லை, ரொம்ப லைட் வெயிட்டு. அந்த பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேக்கிங்கோடு வருது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸ். இது 446. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு, இல்லை எம்ப்ராய்டிங் பண்ணுது. இந்த மாதிரி கலெக்ஷன் தான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. 446 ரூபா தான். நல்லாயிருக்கு, விலை கம்மி. உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி கிஃப்ட்டு கொடுக்குறதுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பேக்கிங்கில் தீபாவளி கலெக்ஷன் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது 512 ரூபா சன்ரைஸ். இது ஏன்னா ஃபுல் பேக்கேஜோடு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு கொடுக்கலாம். நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த மாதிரி சாரி நல்லாயிருக்கும். லைட் வெயிட்டு, கட்டினாலும் ஸ்லிம்மாக தான் காட்டும். பார்த்திங்கன்னா 512 ரூபா தான். இதெல்லாம் சன்ரைஸ் சாரி. இந்த ரெண்டு வெரைட்டி இருக்குது, சன்ரைஸும் ஸ்டார் லைட்டுமேவும். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 446. 446னால் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸில் வரும் சொல்லியிருக்கேன் நான். அந்த விலை 500னா ஸ்டார் லைட்டில் வரும். இது பார்த்திங்களா அழகாக இருந்துச்சு, இலை இலையாக போட்டுருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா 446 தான். பார்த்தீங்களா சாரி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் மாதிரி இருக்கும், கிரே ஒயிட் மாதிரி இருக்கும், ப்ரௌன் கலர் மாதிரி ப்ளவுஸ் இருக்கும், நல்லா ஒர்க் பண்ணி. இந்த சாரி 3 நாள் இருக்குது இதே டிசைனில். 446 ரூபா தான். இது நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கரகாட்டக்காரன் படம் வந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கு ஃபேன்சி ரோட்டனி ஒர்க் சாரியும் போட்டிருந்தாங்க. இது வந்து 587 ரூபா, 587. இது எல்லாமே நம்மளுக்கு கொடுக்குற ரேட்டு மேலே வந்து ரேட்டு அதிகமாக போட்டிருப்பாங்க. பார்த்தீங்களா அந்த கரகாட்டக்காரன் சட்டம் ஒரு மூச்சு வந்துச்சு, அந்த மாதிரி டிசைன் இது ஃபுல்லாக 587. ஆனால் ஸ்லிம்மாக காட்டும். தீபாவளிக்கு நீங்கள் கட்டலாம், ஒர்த்து தான் சொல்லலாம். ஆனால் ரேட் நல்லா கம்மி. நைட் டைமில் கட்டுறப்ப நல்லாயிருக்கும் தீபாவளிக்கு.
நெக்ஸ்ட் பார்க்குறது பாருங்கள், இது வந்து 446 தான். சூப்பராக இருக்கா பார்த்தீங்களா? நல்லா லைன் கொடுத்துருக்கும், ப்ளூ கலரில் இருக்கும், க்ரீன் கலரில் ப்ளவுஸ். இது பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் தான். இந்த கம்மி ரேட்டில் வரதெல்லாம் சன்ரைஸ் தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸ்லிம்மாக காட்டினா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இது நீங்கள் அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது, ஃப்ளோட்டுன்னு விட்டும் கட்டிக்கலாம். ஆனால் இதில் என்ன ப்ளவுஸ் தாங்க மெயின், நல்லா ஹைலைட்டாக தச்சு போட்டுருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது 446 தான். இவ்வளோ கம்மியான ரேட்டு உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குது. யார் யார் உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு சாரீஸ் வாங்கிட்டு வந்து சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. இது ஃபுல்லாக அந்த ஃபேன்சி சாரீ செக்ஷன் தான். ஆல்ரெடி நேற்று போட்ட வீடியோவில் போட்டுப்போ இந்த செக்ஷன் தான் அதை எடுத்தது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீ தான். இந்த செக்ஷனில் வந்து உங்களுக்கு எல்லாம் 500க்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப காஸ்ட்லியான சாரீலாம் உங்களுக்கு 500க்குள்ளேயே கிடைக்கிது. இவ்வளோ கம்மியாக எங்கேயும் கிடைக்காது. இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு 1300, 1400 அந்த ரேஞ்சில் இருக்குது. மேலே அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதை தான் இங்கே வச்சுருக்காங்க. நல்லா டிசைன்ஸில் ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தே நம்மளுக்கு ஐடியா கிடச்சி என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்னும் நிறைய வீடியோ வெயிட்டிங்கில் இருக்குது. கண்டினியூவாக பார்த்துட்ருக்குங்க. எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்கிற மாதிரி தான் அவ்வளோ கம்மியாக அவ்வளோ பட்ஜெட்டில் வர மாதிரி வாங்குற மாதிரி இங்கே சாரி கலெக்ஷன்லாம் எப்பயுமே இருக்கும். கண்டினியூவாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காண்டி சொல்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா காஞ்சி காட்டன் தான். அந்த மேலே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு பார்டர் வச்சுட்டு சாரி கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருந்துச்சு. 1000லேருந்து 1500 ரேட்டு போட்டிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு மேலே போட்டிருக்குது. நான் எப்பயும் சொல்கிறது தான், நீங்கள் எடுத்து பாருங்க. இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்க அந்த ரேட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் 731, 740, 749 பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நல்ல லைட் கலர் டார்க் கலர் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் வந்து எந்த மாதிரி கலர் சூஸ் பண்ணுறீங்கன்னு பொறுத்தா இருக்குது ரேட்டும். ரேட்டு பாருங்கள் கம்மி தான் பார்த்தீங்களா. இந்த எனக்கு வந்து கூட சொல்லுவோம், இந்த ரேட் அதிகமாக உங்களுக்கு இது கம்மி. இது 1000 ருபீஸ் போட்டிருக்காங்க எனக்கு, உங்களுக்கு அதுக்குள்ளே தான் வருது. மேலே இந்த போட்டிருக்காங்க ஃபுல்லாக. அது பார்த்தா பட்டு சாரி மாதிரி தான் இருக்குது. காஞ்சி காட்டன் போட்டிருக்காங்க. அந்த பார்டருக்கும் சாரி கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். எல்லாமே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சூப்பரான கலர்ஸ் தான். சரி இந்த ரேட்டு போட்டு வாங்கலாம் சொல்லி. இதெல்லாம் ஸ்னேகா கலர் எல்லாமும் தீப்டி கலர் கத்திப்பூ கலந்துருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் எல்லாம் அந்த ரேஞ்சு தான். 740, 749 இதை தாண்டலை. நம்மளுக்கு மேலே ஓட்டுக்கு 1000 சொன்ன போட்டிருப்பாங்க. நம்ம எடுத்து பார்க்கணும். எப்போயுமே ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க, இல்லாட்டி அடுக்கி வச்சுருப்பாங்க. எப்போயுமே நம்ம சொல்கிறது தான், நீங்கள் போனீங்கன்னா எடுத்து பாருங்கள். அதில் ரேட்டு வந்து கம்மியாக தான் போட்டிருப்பாங்க. நம்ம மேலே ஓட்டுக்கு ரேட்டை பார்த்தே டவுட்லேயே பார்க்கக்கூடாது. என்ன காய்ஸ், நீ தீபாவளி சாரி கலெக்ஷன் பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.